கன்னிராசி அன்பர்களே, டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும்? நல்ல பலன்கள் என்ன? கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு எது? முதல்ல நல்ல விஷயம், கன்னிராசியில் பிறந்தவர்கள் எந்த வயதில் இருந்தாலும் எப்படிப்பட்ட ஒரு முயற்சியை செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒன்று செஞ்சீங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அது தடையாயிடுச்சு, நின்று போய்விட்டது. அதை மீண்டும் செய்யலாம், நம்பிக்கையோடு செய்யலாம். இதற்கு முன்னே நீங்கள் நிறைய பொருளை வந்து போட்டு முதலீடு செய்து ஒரு தொழில் தொடங்கி நஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னால் மறுபடியும் தாராளமாக தொடங்கலாம். ஆனால் பெரிய முதலீடு மட்டும் போட வேண்டாம். ரொம்ப சின்னதாக ஆரம்பித்து பார்க்கலாம். ஆரம்பித்து அது எப்படி டெவலப் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி அடுத்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் பணம் போடலாம். இப்படி தான் நீங்கள் முறையை கடைபிடிக்கணும். வேலைக்காக முயற்சி பண்ணீங்க, வேலை கிடைக்கல, நம்பிக்கையோடு இப்போ திரும்ப வேலைக்கு ட்ரை பண்ணலாம். தேர்வு எழுதுனீங்க, தேர்வில் வந்து உங்களுக்கு கிளியர் பண்ண முடியல, ஃபெயில் ஆயிட்டீங்க. இப்போ மீண்டும் நீங்கள் தேர்வுகளை எழுதி கட்டாயம் அதில் வெற்றி பெற முடியும். இன்னமும் ஒரு விஷயம், கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இதற்கு முன்னே ஒரு சிகிச்சை எடுத்துக்கொண்டீர்கள் உடல் சார்ந்த ஒரு பிரச்சனைக்காக, சரி ஆகலை, இப்போ எடுத்துக்கலாம். ஒரு சர்ஜரியே ஒருத்தருக்கு செய்யப்பட்டு இருக்கிறது இதுக்கு முன்னே, அது வந்து பலன் கொடுக்கல, மீண்டும் செஞ்சாதான் அது சரியாக வரும்னு சொல்கிறாங்க. இப்போது நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்படி ரொம்ப சின்ன விஷயத்திலிருந்து பெரிய விஷயம் வரைக்கும் கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்க இதுக்கு முன்னாடி ஒன்றை செய்து அதில் தோல்வி அடைந்தீர்கள், அது கை கொடுக்கவில்லை, அது நடக்கவில்லை, அது நின்று போய்விட்டது, பலன் தரவில்லை, இப்படி எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. அதை இப்போ திரும்ப செய்யலாம். வெளிநாடு போயிட்டு வந்தீங்க, போனீங்க, திரும்ப வந்துட்டீங்க, பெருசாக ஒன்றும் பலன் கிடைக்கல உங்களுக்கு, செலவு தான் தண்டமாக போச்சு, போயிட்டு வந்தது. மீண்டும் இப்போ நீங்கள் முயற்சி செய்யலாம். ஆனால் லீகலாக ப்ராப்பராக இருக்கணும். உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக அது வந்து கரெக்டான ஒருத்தர் மூலமாக தான் கரெக்டான இடத்துக்கு தான் நீங்கள் போகிறீங்கன்றது தெரியணும், உறுதிப்படுத்திக்கணும். அப்போ தான் அது வந்து பலன் தரும். அப்படியாக கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் இதற்கு முன்னே என்ன செய்தீர்களோ அதில் உங்களுக்கு காரியம் நிறைவேறவில்லையோ மீண்டும் அதை இந்த மாதத்திலே செய்யலாம். செய்யறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, முதல் விஷயம் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணணும், குலதெய்வ வழிபாட்டை செய்யணும். ரெண்டாவது விஷயம், வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள், தாத்தா பாட்டி இருந்தால் ரொம்ப விசேஷம். தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, இவங்களிடத்துல நீங்கள் ஆசை பெற்று சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து நீங்கள் என்னை விஷ் பண்ணுங்க, எனக்கு